நேரமும் வாய்ப்பும் எல்லோருக்கும் எப்பொழுதும் கிடைத்துக் கொண்டேதான் இருக்கின்றது. முயற்சி எடுப்பவர்கள் மட்டுமே அவர்கள் நினைத்ததை அடைகிறார்கள். எவ்வளவு கஷ்டம் வந்தாலும் சிரித்துக்கொண்டே கடந்து செல்லுங்கள். எல்லாம் ஒரு நாள் மாறும் என்ற நம்பிக்கையில். எதுவும் சுலபம் இல்லைதான், ஆனால் எல்லாமே சாத்தியமாக கூடியதுதான். தன்னம்பிக்கையும் உழைப்பும் உன்னோடு இருந்தால் நிறைய நட்சத்திரங்களை பார்த்து ரசிப்பதற்கு நிறைய இருட்டை எதிர்கொள்ளத்தான் வேண்டும். வாழ்வில் நீ எதிர்பார்க்கிற மகிழ்ச்சி அடைவதற்கு சில துன்பங்களை எதிர்கொண்டுதான் ஆக வேண்டும். மனதை கட்டுப்படுத்த கற்றுக்கொண்டவர்கள் ஒருபோதும் தவறான வழியில் செல்வது இல்லை. நீ செய்யும் தவறுக்கு எதிர்பாராத நேரத்தில் தண்டனையும், நீ செய்யும் நன்மைக்கு தக்க சமயத்தில் உதவியும் நிச்சயம் கிடைக்கும். இன்று நீ அனுபவிக்கும் இன்பமும் துன்பமும் உனக்கு நிரந்தரம் இல்லை. ஆனால் நீ செய்யும் நன்மையும் தீமையும் நிரந்தரமானது. இன்று இல்லாவிட்டாலும் என்றாவது ஒரு நாள் அதற்கான பலன் நிச்சயம் கிடைக்கும். பார்க்க கண்களை கொடுத்த இறைவன் பார்க்காமல் இருக்க இமைகளை கொடுத்திருக்கின்றான். இரண்டையும் சரியான நேரத்தில் பயன்படுத்த தெரிந்தவனே சிறந்த அறிவாளி. வாழ்க்கையும் ஒரு வகை கனவுதான். உண்மை தெரிவதற்குள் உன்னை ரசித்துக்கொள். நம்முடைய எண்ணமும் சிந்தனையும் செயலும் தெளிவாக இருந்தால் யாராலும் நம்மை வீழ்த்திவிட முடியாது. சாதிக்க முடியாத இலக்கை வாழ்க்கை கொடுக்கும் போது அழிக்கவே முடியாத தடயத்தை அவர் வாழ்க்கையில் பதிய வைத்துவிட்டு செல்வதுதான் நாம் வெற்றிகரமான வாழ்க்கை வாழ்ந்துவிட்டு செல்வதற்கான அடையாளம். ஒவ்வொரு விடியலும் உனக்கானதாக இல்லை என்றாலும் விடியலிற்கான ஏதோ ஒன்றை உனக்காக தந்துவிட்டு தான் செல்கிறது. தயங்குபவர்களும் பயப்படவர்களுக்கும் இந்த உலகில் எதுவும் சாத்தியம் இல்லை. துணிவும் முயற்சியும் தான் தன்னம்பிக்கையின் உச்சக்கட்டம், வெற்றியின் முதல் படி. தோல்விகள் இல்லாமல் வெற்றியை அடைய முடியாது. தோல்வி என்னும் வீரனுக்கு அழகுதான். துவண்டு போகாமல் முயற்சி கைவிடாமல் சாதித்து காட்டு. இழந்த காலத்தை மறுபடியும் அடைய முடியாது. எதிர்காலம் என்னவென்று நம்மால் யூகிக்கவும் முடியாது. கையில் இருப்பது நிகழ்காலம் மட்டுமே. அதை உன் வாழ்க்கைக்கு ஏற்றவாறு பயன்படுத்திக் கொண்டு முன்னேறி செல். நம் வாழ்க்கை மிகவும் சவால்கள் நிறைந்தது. எந்த ஒரு சூழ்நிலை வந்தாலும் நீ உன் மீது வைத்திருக்கும் நம்பிக்கையை மட்டும் இழந்து விடாதே. கடைசி வரையும் உனக்கு துணையாக வரும் ஒரு உறவு நீ உன் மீது வைத்திருக்கும் நம்பிக்கை மட்டுமே. பாதைகள் மட்டுமே என்றும் வெற்றியை தீர்மானிப்பது இல்லை. பயணிப்பவரின் முயற்சிகளே வெற்றியை தீர்மானிக்கின்றன. தோல்வி என்பது அசிங்கமும் அல்ல, அவமானமும் அல்ல. தோல்வி என்பது அவமானம். தோல்வி வரும் என்று அஞ்சி பின்வாங்குவதுதான் அசிங்கம், அவமானம். எனக்கு தேவையான அனைத்தையும் நானே பெற்றுக் கொள்வேன் என நினைப்பவர்கள்தான் உறுதியாக வெற்றி பெறுகிறார்கள். பயத்தின் முடிவில்தான் துணிச்சல் பிறக்கும். கஷ்டத்தில் தான் இஷ்டத்தை அடைய வழிவகுக்கும். எதிரியை கண்டு அஞ்சாதே. 100 நண்பர்கள் தரும் ஊக்கத்தை விட நாம் வளர ஒரே ஒரு எதிரி தரும் ஊக்கம்தான் மிகவும் சிறந்தது. நீ உன் மேல் வைத்திருக்கும் நம்பிக்கையை மற்றவர்கள் உன் மீது வைத்திருக்கும் நம்பிக்கையை விட பலமானதாக இருக்க வேண்டும். வெற்றியை நோக்கி ஓடிக்கொண்டே இரு. சிலர் மீது நாம் வைக்கும் கண்மூடித்தனமான நம்பிக்கை கூட நம்மை முட்டாளாக்கி விடுகிறது. தவறு செய்தவனை எத்தனை முறை வேண்டுமானாலும் மன்னித்து விடலாம். துரோகம் செய்தவனை மறந்து கூட மீண்டும் மன்னித்து விடாதே. உன் துரோகிக்கு இன்னொரு முறை மன்னிப்பு கொடுப்பது என்பது அவனின் துப்பாக்கிற்கு மற்றொரு தோட்டாவை நீயே போட்டு கொடுப்பது போன்றது. நேரம் சரியில்லை என்று சொல்வது எல்லாம் பொய். நீ சரியில்லை என்பதுதான் உண்மை. முகம் எது முகமூடியது என்று கூட தெரியாமல் பழகிக் கொண்டுதான் இருக்கின்றோம் பல மனிதர்களிடம். தகுதியுள்ளவனை காட்டிலும் தன்னம்பிக்கை உள்ளவனே எளிதில் வெற்றி பெறுகின்றான். நேரத்தை சரியாக பயன்படுத்தியவன் தோற்றதும் இல்லை, வீணாக்கியவன் வென்றதும் இல்லை. தனியாக நிற்பது நினைத்து வருந்தாதே. தன்னந்தனியாக நிற்பவனை விட அதிக சக்தி வாய்ந்தவன் எவனும் இல்லை. ஆசை இல்லாத முயற்சியால் பயன் இல்லை, முயற்சியே இல்லாத ஆசையிலும் பயன் இல்லை. ஒவ்வொரு பறவைக்கும் இறைவன் உணவை அளிக்கின்றார். ஆனால் அந்த உணவை அவர் அந்த பறவையின் கூட்டிற்குள் கொண்டு போய் வைப்பது இல்லை. உன் மனம் ஒன்றே உன்னை வீழ்த்தக்கூடிய ஒரே ஆயுதம். அது தெளிவாக இருக்கும் வரையில் நீ ஒருவராலும் வீழ்த்தப்படுவது இல்லை. உனக்கு வரும் சோதனைகளை எதிர்கொண்டு கடந்து விட்டால் அதுவே மிகப்பெரிய சாதனைதான். கனவுகள் பெரியதாக இருக்கும் போது அதற்கான உழைப்பும் அதைவிட பெரியதாக இருக்க வேண்டும் என்பதை நினைவில் கொள்ளுங்கள். நாம் எதற்காக இந்த உலகில் வீணாக வாழ வேண்டும் என்று நினைப்பது விட நாம் எதற்காக இந்த வாழ்க்கையை வீணடிக்க வேண்டும் என்று எண்ணிப்பார். கடினமான உழைப்பவர்கள் எல்லோரும் முன்னேறி விடுவார்கள் என்று சொல்லிவிட முடியாது. ஆனால் கவனமாக உழைப்பவர்கள் நிச்சயம் முன்னேறுவார்கள். வாழும்போதே உங்கள் மனதிற்கு பிடித்தபடி வாழ்ந்து விடுங்கள். வாழ்க்கையில் ஒத்திகையும் கிடையாது, சந்தர்ப்பங்களும் திரும்ப வராது. தனிப்பட்ட பக்கங்கள் இல்லாமல் இங்கே யாருடைய வாழ்க்கையும் எழுதப்படுவது இல்லை. எத்தனையோ வருடங்கள் நீங்கள் ஒருவரோடு வாழ்ந்தாலும் அவரை உங்களால் முழுமையாக புரிந்து கொள்ள முடியாது. இந்த உலகில் நமக்கென யார் இருக்கின்றார்கள் என்று யோசிப்பதை விட நம்மை நம்பி யார் இருக்கின்றார்கள் என்று யோசியுங்கள். உங்கள் வாழ்க்கை மாறும். எவ்வளவு பெரிய ஆற்றல் உன்னிடத்தில் இருந்தாலும் அடக்கத்தை கற்றுக்கொண்டு பணிவுடன் இரு. ஏனென்றால் அடக்கம் உடையவனின் ஆற்றலுக்கே அதிகம் பலம் உண்டு. உனது துன்பம் பலருக்கு வேடிக்கை, வெளியில் கூறாவிட்டாலும் பலருக்குள் உள்ளுக்குள் மகிழ்ச்சியை தரும். ஆகையால் எல்லோரிடமும் உனது வேதனையை கூறாதே. எவ்வளவு கோபம் வந்தாலும் உன்னுடைய நிதானத்தை இழக்காதே. ஏனென்றால் உன் கோபத்தில் இருக்கும் நியாயத்தை விட அந்த நேரத்தில் நீ பேசிய வார்த்தைகளே அங்கு பெரியதாக பேசப்படும். உனக்கென்று யாரும் இல்லையே என்று வருத்தம் அடையாதே. நேர்மையும் நியாயமும் உன்னிடம் இருக்கும் வரை உண்மையானவர்கள் உன்னிடம் இணைவார்கள், போலியானவர்கள் உன்னை விட்டு பிரிவார்கள். ஒரு சிங்கம் எவ்வளவு பசித்தாலும் புல்லை உண்ணாது. சிங்கத்தை போல இருங்கள். பசியின் காரணமாக உங்கள் தரத்தை ஒருபோதும் குறைக்காதீர்கள். ஏனென்றால் மற்றவர்கள் அதைத்தான் உங்களிடம் இருந்து எதிர்பார்க்கிறார்கள். நதிகள் ஒருபோதும் பின்னோக்கி பாய்வது இல்லை. எனவே ஒரு நதியைப் போல வாழ முயற்சி செய்யுங்கள். உங்கள் கடந்த காலத்தை மறந்துவிடு. உங்கள் எதிர்காலத்தில் கவனம் செலுத்துங்கள். எப்பொழுதும் நல்லதையே எண்ணுங்கள். நமக்கு நல்ல வாழ்க்கை கெட்ட வாழ்க்கையோ வழங்கப்படவில்லை. நமக்கு ஒரு வாழ்க்கை கொடுக்கப்பட்டுள்ளது. அதை நல்லதாகவோ கெட்டதாகவோ மாற்றுவது நம் கையில் தான் உள்ளது. ஒரு பூ பூக்காத போது அது வளரின் சூழ்நிலையைத்தான் சரி செய்ய வேண்டுமே தவிர பூவை அல்ல. பாராட்டுகள் மற்றும் விமர்சனங்கள் இரண்டையும் ஏற்றுக்கொள்ளுங்கள். ஒரு பூ வளர வெயில் மற்றும் மழையும் இரண்டும் தேவை. பன்றியுடன் ஒருபோதும் சண்டையிடாதீர்கள். உங்கள் இருவரின் மீதும் சகதி படையும். மேலும் பன்றிகளுக்கு சகதிகள் பிடித்தது ஒன்றாகும். உங்கள் வாழ்க்கை மற்றவர்களுடன் ஒப்பிடாதீர்கள். சூரியனுக்கும் சந்திரனுக்கும் எந்த ஒரு ஒப்பீடும் இல்லை. அவைகளின் நேரம் வரும்போது இரண்டும் தனித்தன்மையோடு பிரகாசிக்கிறது. நீங்கள் விரும்பும் விஷயத்திற்காக தியாகம் செய்யாவிட்டால் நீங்கள் விரும்பும் விஷயம் தியாகமாக மாறும். சில நேரங்களில் சரியான திசையில் நீங்கள் எடுத்து வைக்கும் ஒரு சிறிய காலடி உங்கள் வாழ்க்கையில் மிகப்பெரிய படியாக முடிகிறது. ஒருவேளை நீங்கள் நம்பும் விஷயத்திற்காக தனியாக நிற்கும் நிலை வந்தாலும் பயப்படாமல் எதிர்த்து நில்லுங்கள். அனைத்தும் உங்களுக்கு எதிராக நடப்பது போல் தோன்றும் போது ஒன்று நினைவில் கொள்ளுங்கள். விமானம் காற்றுக்கு எதிராக புறப்படுமே தவிர காற்றுடன் அல்ல. கவலைப்படுவதால் நாளை பிரச்சனைகள் எதுவும் சரியாக போவது இல்லை. மாறாக அது உங்களின் இன்றைய அமைதியை எடுத்துக்கொள்கிறது. உங்களது முயற்சியை தொடங்க உங்களுக்கு ஒரு புதிய நாள் தேவையில்லை, அதனை தொடங்கும் ஒரு புதிய மனநிலை மட்டுமே வேண்டும். நீங்கள் தான் உங்கள் சொந்த வாழ்க்கையின் விஷயம். உங்களின் தூரிகையை யார் கையிலும் கொடுக்காதீர்கள். உங்கள் வாழ்வில் நடந்து முடிந்த எதையும் தொடக்கத்தையும் உங்களால் இப்பொழுது மாற்ற முடியாது. அதனால் இனிமேல் தொடங்கும் முடிவையும் உங்களால் மாற்ற முடியும். நீங்கள் தினசரி செய்யும் ஒன்றை மட்டும் வரை உங்கள் வாழ்க்கையை நீங்கள் ஒருபோதும் மாற்ற மாட்டீர்கள். உங்கள் வெற்றியின் ரகசியம் உங்கள் அன்றாட வாழ்க்கையில் உள்ளது. யார் உங்களை கீழே இழுக்க முயற்சிக்கிறார்களோ அவர்கள் ஏற்கனவே உங்களுக்கு கீழே இருக்கிறார்கள். உங்கள் வாழ்க்கையில் ஒருபோதும் வருத்தப்பட வேண்டாம். நல்ல நாட்கள் மகிழ்ச்சியை தருகின்றன, மோசமான நாட்கள் பாடங்களை கொடுக்கின்றன, சிறந்த நாட்கள் நினைவுகளை தருகின்றன. உங்கள் கடினமான நேரங்கள் பெரும்பாலும் உங்கள் வாழ்க்கையின் சிறந்த தருணங்களுக்கு தான் வழிவகுக்கும். தொடருங்கள். கடினமான சூழ்நிலைகள் இறுதியான வலிமையான மக்களை தான் உருவாக்குகின்றன. ஒவ்வொரு மோசமான சூழ்நிலையிலும் ஏதோ ஒரு அசாதாரணமாக இருக்கும். சிறந்த கடிகாரம் கூட ஒரு நாளைக்கு 2 முறை சரியான நேரத்தை காட்டுகிறது. வாழ்க்கையில் நேர்மறையாக இருங்கள். உங்களுக்கு எது சிறந்தது என்பதை கடவுள் அறிவார். ஒரு வலிமையான நபர் அழாதவர் அல்ல. ஒரு கணம் அமைதியாக இருந்து கண்ணீர் சிந்திய பின் வாளை எடுத்து மீண்டும் சண்டையிடுபவனே வலிமையானவன். உங்கள் தலையை உயர்த்தி கொள்ளுங்கள். கடவுள் தனது கடினமான போரை தவை வலிமையான வீரர்களுக்கு கொடுக்கிறார். வெற்றிகரமான வாழ்க்கையை விட திருப்திகரமான வாழ்க்கை சிறந்தது. ஏனென்றால் நமது வெற்றியை மற்றவர்களால் அளிக்கின்றோம். ஆனால் நமது திருப்திகரமான வாழ்க்கை நமது சொந்த ஆன்மா மற்றும் இதயத்தால் அளவிடப்படுகிறது. ஒவ்வொரு ஆசிரியர்களும் ஒரு காலத்தில் ஒரு தொடக்கக்காரர் தான். ஆனால் அவர்கள் அனைவரும் கற்றுக்கொள்ளுதல் என்ற பாலத்தை கடந்தவர்கள். ஒரு பயணியின் மனநிலையை வாழ்க்கையில் ஏற்றுக்கொள்ளுங்கள். பயணத்திற்கு தேவையானதை மட்டும் எடுத்து செல்லுங்கள். உங்கள் கடந்த காலத்தின் கைதியாக இருக்காதீர்கள். அது ஒரு பாடம் தானே தவிர ஆயுள் தண்டனை அல்ல. ஒரு நாள் நீங்கள் எவ்வாறு உங்கள் அவமானங்களை கடந்து வந்தீர்கள் என்பதை பற்றி உங்கள் கதையை சொல்கிறீர்கள். அது வேறு ஒருவருக்கு வழிகாட்டியாக இருக்கும். மற்றவர்கள் உங்களை பற்றி என்ன நினைக்கிறார்கள் என்பதை பற்றி யோசிக்காதீர்கள். உங்கள் கருத்தில் நீங்கள் சரியாக இருக்கும்போது பிறரின் விமர்சனங்களை பற்றி கவலைப்பட வேண்டியது இல்லை. பிரியமான வேலை ஒருபோதும் கடினமாக இருக்காது. செய்யும் வேலை மனதிற்கு பிடித்து செய்யுங்கள். மனிதர்கள் மனம் மாறுவதைக் கண்டு வியப்படையாதே. வெளிச்சத்திற்கு ஏற்ப நம்முடைய நிழலே திசை மாறத்தான் விழுகின்றது. உண்மையான அன்பை நீங்கள் ஒவ்வொரு கணமும் நீங்கள் சொல்லித்தான் புரிய வைக்க வேண்டும் எனில் அவர்கள் உங்களுக்கு உரியவர்கள் இல்லை. அன்பை சரியான நேரத்தில் வெளிப்படுத்த தெரியாதவனும் கோபத்தை தவறான இடத்தில் வெளிப்படுத்துபவனே நம்மில் எல்லா துன்பத்திற்கும் காரணம். உங்கள் துயரத்தை கண்டு கலங்காதீர்கள். பெரும் துயரத்தில் உழலும் எந்த ஒரு ஜீவனும் அந்த சமயத்தில் ஒரு கம்பீரத்தை பெறுகின்றது. மிகச் சிறந்த நேரம் என்பது இக்கணம்தான். மிக முக்கியமான நபர் என்பவர் உங்களுடன் இருப்பவர்கள்தான். மிக முக்கியமான பணி என்பது உங்கள் வாழ்வாதாரத்தை காக்கும் பணிதான். இவை மூன்றில் உங்கள் கவனத்தை செலுத்துங்கள். நீங்கள் வாழ்வில் நிச்சயம் உயர்வீர்கள். இந்த உலகில் எதை எதையோ தேடி மனிதன் அலைந்தாலும் அவனுக்கு இறுதியில் தேவைப்படுவது அமைதி மட்டுமே. உங்கள் மன அமைதியை எதற்காகவும் இழந்து விடாதீர்கள். நீங்கள் தவறேதும் செய்யாமல் யாராவது உங்கள் தன்மானத்தை சீண்டினால் எவரையும் எங்கேயும் எதிர்த்து நில்லுங்கள். அதில் தவறேதும் இல்லை. ஒருவருடைய வாழ்க்கையாவது மாற்றி அமைக்காவிட்டால் நீ உனது வாழ்க்கையை தவறாக வாழ்கின்றாய் என்று அர்த்தம். அமைதியாக இருப்பவன் முட்டாள் என்று எண்ணி விடாதே. பேசுபவனை விட கேட்பவனே புத்திசாலி. எளிதில் கிடைக்கும் எந்த பொருளுக்கும் மதிப்பு இருக்காது. யாருக்கும் நீங்கள் எளிதாக கிடைத்து விடாதீர்கள். அவர்களுக்கு உங்கள் மதிப்பு தெரியாமலேயே போகும். எண்ணிக்கையில் உயர்வது எல்லாம் உயர்ந்தது அல்ல, எண்ணத்தில் உயர்ந்ததுதான் உயர்வு. உங்கள் உடலில் பலம் இருக்கும் போதே உங்களுக்கு என்று உழைத்துக் கொள்ளுங்கள். பிறகு வருந்த வேண்டிய அவசியம் இருக்காது. நீங்கள் பூவாக இருக்காதீர்கள், முட்களாக இருங்கள். காரணம், முட்கள் மட்டும்தான் தன்னை காலில் மிதித்தவனை கையில் எடுக்க செய்கின்றது. கூட்டத்தில் ஒருவனாக நிற்பது எளிது, ஆனால் தனியாக நிற்கத்தான் தைரியம் வேண்டும். வாழ்வில் எப்பொழுதும் தனியாக நிற்க நேர்ந்தால் துணிந்து நில்லுங்கள். உங்கள் மகிழ்ச்சிக்கும் துயரத்திற்கும் நீங்களே காரணம். எதற்காகவும் அவசரப்படாதீர்கள். நேரம் வரும் பொழுது தானாகவே அது நடந்தோறும். உங்களுக்கு குறைவான காலமே இருப்பது என்பதை நினைவில் வையுங்கள். இதில் அடுத்தவர்களை பற்றி யோசிக்க உங்கள் நேரத்தை வீணாக்காதீர்கள். மனதில் இருப்பதை அப்படியே பேசி பாருங்கள். உறவு என்று சொல்லிக்கொள்ள ஒருவரும் இருக்க மாட்டார்கள். மனதையும் நாவையும் அடக்க தெரிந்தவர்களே வாழ தெரிந்தவர்கள். அனைத்தையும் கிடைத்தால் அலட்சியம் வந்துவிடும் என்பதால் தான் சிலவற்றை கிடைக்காத வரிசையில் வைத்திருக்கின்றது காலம். தேடும் போது எல்லாம் பிறருக்கு கிடைத்து விடாதீர்கள். பின்னர் அடிக்கடி உங்களை தொலைப்பார்கள். நம்மை காயப்படுத்தும் வாய்ப்பை பிறருக்கு நாமே கொடுத்துவிட்டு பிறகு கவலைப்படுவதில் எந்த நியாயமும் இல்லை. யாரையும் உங்களை காயப்படுத்த அனுமதிக்காதீர்கள். நமது வாழ்க்கையில் மறக்க வேண்டிய சில நாட்களும் உண்டு, மறந்துவிடக் கூடாது என ஏங்கும் சில நாட்களும் உண்டு. எது எப்படியாக இருந்தாலும் வாழ்ந்துவிட்டு போ. நமது வாழ்க்கையில் நெருக்கடி வரும்போதெல்லாம் மனிதர்கள் மறந்து போகிறார்கள். வேடங்கள் தான் வெளியே வருகின்றன. எதிலும் நிறைவு காணாத மனம் கொண்டவர்களோடு உன்னால் வாழ முடியாது. அப்படிப்பட்டவர்களை உடன் வைத்து உன் வாழ்வை வீணாக்காதே. வஞ்சகத்தை நெஞ்சில் வைத்து பொய்யாக கொஞ்சி பேசும் போலி உறவுகள் நஞ்சுக்கு சமம். அப்படிப்பட்ட உறவுகளிடம் இருந்து தள்ளியே இருங்கள். உன் வாழ்வில் சிலர் உன்னை நேசிக்கவும் மாட்டார்கள், உன்னை விட்டு விலகவும் மாட்டார்கள். அப்படிப்பட்டவர்கள் அட்டை பூச்சிக்கு சமமானவர்கள். அவர்களை விட்டு விலகினால்தான் உனக்கு நிம்மதி கிடைக்கும். நீ வேண்டாம் என்று ஒருவர் உன்னை தூக்கி எறிந்தால் அவரை விட சிறந்த ஒருவரை அடைய முயற்சி எடு. அதற்கேற்ற விதத்தில் உன் தகுதிகளை வளர்த்துக்கொள். நீ இழந்தவற்றின் வலி உன் மனதை விட்டு போக வேண்டும் என்றால் இழந்தவர்களை விட பல மடங்கு அடைய முயற்சி எடு. அது ஒன்றே சிறந்த வழி. கடந்து போன சில நிகழ்வுகளில் சிக்கி சிக்கி தவிக்காதே. காலம் கடந்தால் அது வெறு குப்பைக்கு சமம் என்பதை விளங்கிக்கொள். எல்லோருக்கும் உன்னை பிடிக்க வேண்டும் என்றால் நீ பணமாகத்தான் இருக்க வேண்டும். அன்பை கேட்டு வாங்காதீர்கள், அக்கறையை சொல்லி பெறாதீர்கள், காதலை பிச்சை எடுக்காதீர்கள். இவையெல்லாம் கிடைக்காத இடத்தில் ஒரு நொடியும் இருக்காதீர்கள். எதையும் யாரிடமும் வற்புறுத்தி பெறாதீர்கள். வற்புறுத்தி பெறுபவர் என்றும் நிலைப்பது இல்லை, அது அன்பானாலும். சிலருக்கு நாம் மட்டுமல்ல, நம்முடைய அன்பும் தொல்லையாகத்தான் தெரியும். பிரிந்து தொலையுங்கள். பேச விருப்பம் இல்லாதவர்களிடம் வழியே போய் நீங்கள் பேசாதீர்கள். அது யாராக இருந்தாலும் சரி. கடந்து போனதை நினைத்து கவலைப்பட வேண்டாம். கவலைப்பட வேண்டாம் என்பதற்காகத்தான் நம்மை விட்டு சில விஷயங்கள் கடந்து போகின்றன. நெருக்கமானவர்களிடம் கவனமாக இருந்து கொள்ளுங்கள். இவ்வுலகில் சிலருக்கு நீங்கள் முக்கியமில்லை என்பதை உணர்ந்து அதை ஏற்றுக்கொள்ளுங்கள். உங்கள் வாழ்வு சரியாகும். நீ வாழும் உலகில் உண்மைகளும் பொய்களும் கலந்தேதான் இருக்கும். ஒரு சமயத்தில் உனக்கு உண்மை என்று தெரிந்தது வேறொரு சமயத்தில் உனக்கு பொய்யாக தெரியும். அடுத்தவர் விரும்பியபடித்தான் வாழ வேண்டும் என்றால் பொய்யாகத்தான் பேச வேண்டும். அடுத்தவரின் விருப்பத்திற்கே நடக்க வேண்டும் என்றால் நடிக்கத்தான் வேண்டும். மனம் திறந்து பேசு, மனதில் பட்டதையெல்லாம் பேசாதே. சிலர் புரிந்து கொள்வார்கள், சிலர் பிரிந்து சென்று விடுவார்கள். சிலரது பிரிவு உன்னை வருந்தும், சிலரது பிரிவு உன்னை திருத்தும். நெருங்கிய சிலர் உனக்கு விரோதமானால் மனம் தளராதே. சில சமயம் மரத்தை வெட்டும் கோடாரியின் கைப்புடி இன்னொரு மரத்தால் தான் செய்யப்பட்டு இருக்கும். எவர் உங்களுக்கு தேவைப்பட மாட்டார்கள் என தெரிந்தும் அவரோடு தொடர்பில் இருக்கின்றீர்களோ அங்குதான் உண்மையான அன்பு வாழ்ந்து கொண்டிருக்கின்றது. நீண்ட நேரம் யோசித்த பின் பேசத் தொடங்குங்கள். நீங்கள் அவமானப்பட மாட்டீர்கள். எத்தனை வருடங்கள் நீங்கள் ஒருவரோடு வாழ்ந்தாலும் அவரை உங்களால் முழுமையாக புரிந்து கொள்ளவே முடியாது. இந்த உலகில் நமக்கென யார் இருக்கின்றார்கள் என்று யோசிப்பதை விட நம்மை நம்பி யார் இருக்கின்றார்கள் என்று யோசியுங்கள். உங்கள் வாழ்க்கை மாறும். உனது வேதனை பலருக்கு வேடிக்கை. வெளியில் சொல்லாவிட்டாலும் பலருக்குள் உனக்குள் மகிழ்ச்சியை தரும். ஆகையால் எல்லோரிடமும் உனது வேதனையை கூறாதே. சிலரிடம் கெட்டவன் என்று பெயர் எடுத்து விடுங்கள். நல்லவன் என்ற பெயரை காப்பாற்றிக் கொள்ள நிறைய நடிக்க வேண்டியிருக்கும். கெஞ்சி கிடைக்கக்கூடாதது காதல், பிச்சை எடுக்கக்கூடாதது அன்பு, கேட்டு பெறக்கூடாதது மரியாதை, புரிய வைக்கக்கூடாதது உணர்வுகள். ஒருவன் உன்னை வீழ்த்தினால் வருத்தம் கொள்ளாதே, அவன் எப்படி உன்னை வீழ்த்தினான் என்று யோசி. அந்த யோசனைதான் உனக்கான வெற்றி பாதையை உருவாக்கும். ஒருவர் உங்களை எப்பொழுதும் குறை சொல்லிக் கொண்டிருந்தால் அமைதியாக இருங்கள். ஏனென்றால் பல ஆயிரம் ரூபாய் நோட்டுகளை விட சில்லறைகளுக்கு சத்தம் அதிகம்தான். நீ வாழ்வில் தடுமாறி விழுந்த போது உன்னை தாங்கி பிடித்தவர்களையும் மறக்காதே, அதை வேடிக்கை பார்த்தவர்களையும் மறக்காதே. இங்கே பேசும் பேச்சை விட மௌனத்தின் சத்தமே அதிக அதிர்வலைகளை உன் ஆழ்மனதில் ஏற்படுத்தும். வாழ்க்கை என்ற கண்ணாமூச்சி ஆட்டத்தில் கண்களை கட்டாமலேயே தேடிக் கொண்டிருக்கின்றோம் நம்மை நாமே. வாழ்வில் எது உன்னிடம் வந்தாலும் அது உனக்கானதாக இருந்தால் அதை ஏற்றுக்கொள். எது உன்னை விட்டு போனாலும் அது உனக்கு எதிராக இருந்தால் அதை விட்டுவிடு, மறந்துவிடு. நிம்மதி நிலைக்கும். இறைவனின் துணையும் நல்ல எண்ணங்களும் உனக்குள் இருக்கும் வரை யாராலும் உன்னை எதுவும் செய்துவிட முடியாது. பூவாக இருக்காதீர்கள், முட்களாக இருங்கள். காரணம், முட்கள் மட்டும்தான் தன்னை காலில் மிதித்தவனை கையில் எடுக்கச் செய்கின்றது. உங்களுக்கு உணர முடியாத சந்தோஷத்தை கொடுப்பதும் சொல்ல முடியாத வலியை கொடுப்பதும் உங்கள் மனதிற்கு பிடித்தவர்களாகத்தான் இருப்பார்கள். நிராகரிக்கப்படும் இடத்தில் கோபத்தை காட்டுவதை விட சிரித்த முகத்தை காட்டுவதே மிகச் சிறந்த பதிலடி. நீங்கள் ஒருவரை அதிகம் நேசிக்கிறீர்கள் என்பதற்காக அவரிடம் உங்களை பற்றிய அனைத்து ரகசியங்களையும் சொல்லிவிடாதீர்கள். இறுதி வரை யாரும் உடன் இருப்பார்கள் என்று சொல்லிவிட முடியாது. நம் சிரிப்பில் மறைந்திருக்கும் வலிகளை கண்டு பிடிப்பவர்களே நமக்கான உண்மையான உறவுகளாக இருப்பார்கள். வாழ்வில் யாரின் அன்பிற்காகவும் அழாதீர்கள். உங்கள் மீது அன்பாய் இருப்பவர்களை அழ வைக்காதீர்கள். அவர்கள் தாங்க மாட்டார்கள், நீங்களும் தாங்கிக்க மாட்டீர்கள். உன் மதிப்பு தெரியாதவர்களிடத்தில் உன் அழைப்பும் அர்ப்பணிப்பும் அங்கீகரிக்கப்படாது. உன் மதிப்பு தெரியாத இடத்தில் உன் உழைப்பும் அர்ப்பணிப்பும் அங்கீகரிக்கப்படாது. தன்னால் முடியும் என்ற நம்பிக்கையுள்ளவனால் மட்டுமே வெற்றி பெற முடியும். பிரச்சனைகளை கண்டு மிரண்டு விடாதீர்கள். முதலில் தாங்க முடியாததாக தோன்றும், பின்னர் பரவாயில்லை போல இருக்கும். கடந்துவிட முடியும் என்ற நம்பிக்கை வரும். இறுதியில் இதற்காகவா வருந்தினோம் என்று மனம் லேசாகிவிடும்.
வாழ்க்கையில் பிரச்சனைகள் என்பது மனிதனுக்கு இவ்வளவுதான். மலை போல வந்து பனி போல விலகிவிடும். மனம் நினைத்தால் மலையை கூட புரட்டி விடலாம். நினைக்காவிட்டால் ஒரு புத்தகத்தை கூட புரட்ட முடியாது. உங்களின் தோல்வி எங்கே தொடங்குகிறது தெரியுமா? பிரச்சனைகள் வரும்போது அல்ல, பிரச்சனைகளை கண்டு நீங்கள் பயந்து விலகும் போதுதான். உயர உயரத்தான் நமக்கு மேலே எத்தனை பேர் உள்ளனர் என்பது தெரியும். எல்லோரை விடவும் உயர்ந்து விட்டோம் என்று ஒருபோதும் எண்ணி விடாதே. குடும்பத்தில் பொறுப்புகளும் சுமைகளும் அதிகரிக்கும் போது அலங்காரங்கள் ஒருபோதும் தேவைப்படுவதில்லை. இழந்ததை எண்ணி வருந்திக் கொண்டே இருந்தால் இருப்பதையும் இழக்க நேரிடும். நீங்கள் இழந்தவற்றை மீண்டும் பெற வேண்டுமா? இல்லை, இருப்பதை எண்ணி மகிழ்ச்சியாக வாழ வேண்டுமா? உங்கள் உழைப்பு நீங்கள் இழந்த அனைத்தையும் மீண்டும் உங்களிடமே கொண்டு வந்து சேர்க்கும். வருத்தம் கொள்ளாதே. உனக்காக படைக்கப்பட்ட அனைத்தும் நிச்சயம் உன்னை வந்து அடையும். விழுந்த அடிகளை படிகளாக நினைத்தால் எந்த உயரத்தையும் எளிதாக எட்டிவிடலாம். எல்லாம் தெரியும் என நினைக்கும் அறிவாளிகள் அதை இன்னொருடம் இருந்துதான் கற்றுக்கொண்டோம் என்பதை மறந்து முட்டாளாகி விடுகின்றன. கடந்த காலத்தை மாற்றவோ மறைக்கவோ திருத்தி அமைக்கவோ முடியாது. ஆனால் உன்னுடைய எதிர்காலத்தை நீயே வடிவமைத்துக் கொள்ள முடியும். உன்னால் முடியவில்லை என்றால் பின்வாங்காதே. அதனை சவாலாக எடுத்துக்கொண்டு முடித்து காட்டு. கடமையை செய்தால் வெற்றி, கடமைக்கு செய்தால் தோல்வி. தோல்விகளால் அடிபட்டால் உடனே எழுந்துவிடு. இல்லை என்றால் இந்த உலகம் உன்னை புதைத்துவிடும். நீ விரும்பிய ஒன்று உன்னை விட்டு விலகிச் சென்றால் உன் தகுதிகளை வளர்த்துக்கொள். விலகிச் சென்றது உன்னை தேடி வரும். நாம் ஓட வேண்டிய தூரத்தை நாம் தான் முடிவு செய்ய வேண்டுமே தவிர எதிரி அல்ல. அப்போதுதான் நம்மால் தொடர்ந்து ஓடிக்கொண்டே இருக்க முடியும். எவ்வளவு பிரச்சனைகளுக்கு மத்தியிலும் ஒரு பூ பூக்கத்தான் செய்கிறது. உங்களுடைய மகிழ்ச்சியை எதற்காகவும் விட்டு கொடுக்காதீர்கள். காலம் உங்களை தகுதியானவராக கருதினால் அதுவே உங்களை வழிநடத்தும். கலங்காதீருங்கள். ஒவ்வொன்றுமே நன்றாக பார்க்க அதற்கான இடைவெளிகள் வேண்டும். சில சமயம் காலத்தின் இடைவெளி, சில சமயம் தூரத்தின் இடைவெளி. காலம் கடந்த பின் துன்பங்கள் அவற்றின் கூர்மையை இழந்து விடுகின்றன. இங்கு யாருக்கும் எந்த துன்பமும் நிரந்தரமில்லை. உலகினில் கடைசி மனிதர் இருக்கும் வரை இங்கு யாரும் அனாதை இல்லை. எதற்கும் மனம் தளராதீர்கள். வாழ்க்கையை நேசிக்க எதையாவது ஒன்றை பற்றி கொள்ளுங்கள். அப்போதுதான் உன் வாழ்வில் இருக்கக்கூடிய சுவாரஸ்யங்கள் உனக்கு விளக்க ஆரம்பிக்கும். சிலர் நம்மை காயப்படுத்தும் போது வராத வலி அவர்கள் நியாயப்படுத்தும் போது வந்து விடுகிறது.